தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. லூக்கா 24ஆம் அதிகாரம் 49வது வசனத்தை பார்க்கும்போது, எங்களை பலப்படுத்துகிற, எங்களுக்கு பலனை தருகிற பரிசுத்த ஆவியானவர் என்று பார்க்கிறோம். அப்ப ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது, அதான் அங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நடந்தது. அவர்கள் பலனடைந்து இயேசுவுக்கு சாட்சிகளாக, இயேசுவை அறிவிக்கிறவர்களாக அங்கே நிற்பதை நாங்கள், அப்போஸ்தலர்கள் நிற்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளும் எங்களுக்குள்ளே இருக்கிறார், எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், எங்களுக்குள்ளே நிலைத்திருக்கிறார். அந்த கிருபையாய் பெற்றுக்கொண்ட ஆவியானவரை வைத்து அவருடைய உதவியோடு, நடத்துதலோடு, உந்துதலோடு, உணர்த்துதலோடு, கண்டித்தலோடு கூட தேவனுக்கென்று எழும்பி பிரகாசிக்கிறதான, வாழுகிறதான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதாக ஆவியானவர் விரும்புகிறார். தேவனை எங்கேயும் எப்போதும் சொல்லுவதற்கு அவர் எங்களுக்கு பெலன் தரும்படியாக வந்திருக்கிறார். சுவிசேஷத்தை அறிவிக்க எங்களுக்கு பெலன் தரும்படியாக எங்களுக்குள்ளே அவர் வந்திருக்கிறார். இந்த நாளும் அந்த பரிசுத்த ஆவியானவரோடு கூட இலவசமாக பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பை நாங்கள் காத்து கொண்டு அதை மற்றவர்களுக்கும் சொல்லி அவர்களையும் அந்த தெய்வத்துக்கு நேராக, ரட்சிப்புக்கு நேராக நடத்தத்தக்கதான ஒரு பலனை இந்த நாளும் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தந்து என்னையும் உங்களையும் தொடர்ந்தும் தேவ நாம மகிமைக்காக வழி நடத்துவாராக. ஆமேன்.